குமாரபுரம் அருகே கால்வாயில் பாய்ந்த சொகுசு கார். கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே அம்மாண்டிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பாலாஜி. இவர் செம்பருத்திவிளை பகுதியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சிக்காக தனது சொகுசு காரில் குடும்பத்தினருடன் சென்றுள்ளார். பின்னர் உறவினரின் வீட்டின் அருகாமையில் உள்ள புத்தனாறு கால்வாயின் அருகே தனது காரை நிறுத்திவிட்டு செயின் பிரேக் போடாமல் அவசரமாக சென்றுவிட்டார். இந்நிலையில் சிறிது நேரத்தில் கார் மெதுவாக நகர்ந்து கால்வாயின் உள்ளே இறங்கியது. இதனை கண்டவர்கள் கூச்சலிட்டனர். பின்னர் அந்த பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் காரின் உரிமையாளரும் சேர்ந்து கால்வாயில் இறங்கிய காரை கயிறு கட்டி மீட்டெடுத்தனர். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரும் இதனை வியப்புடன் பார்த்தனர்.